இந்த ரிட்டர்ன் கிஃப்டை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி எல்லா ஃபங்க்ஷனுக்குமே நம்ம கொடுக்கலாம், கஸ்டமைஸ் பண்ணியும் கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு ரிட்டர்ன் கிஃப்டோட தான் இன்னைக்கு நான் வந்திருக்கேன். Welcome to Ranjana's plate decor and return gifts. இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கதை நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது ஒரு பிகி பேங்க் தாங்க. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா முருகன் படம் போட்டிருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி வேணும் அப்படின்னு ஒரு கஸ்டமர் கேட்டிருக்காங்க, அதுக்காக இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த மணி பேக் பார்த்தீங்கன்னா சூப்பரான குவாலிட்டியில வந்திருக்குங்க. அதே மாதிரி பெரிய சைஸும் கூட. உங்களுக்கு எந்த ஃபங்க்ஷனுக்கு வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கஸ்டமைஸ் கூட பண்ணிக்கலாம். பர்த்டேனா நம்ம குழந்தைங்களோட ஃபோட்டோ அண்ட் வேற ஏதாவது கோட்ஸ் வச்சு நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்க முடியும். பட் நீங்க அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணணும் அப்படின்னா மினிமம் 30 பீசஸாவது நீங்க ஆர்டர் பண்ணணும். அப்ப நான் தான் கஸ்டமைஸ் பண்ண முடியும். உங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி தேவைப்பட்டதுன்னா இந்த மாதிரி காமனான டிசைன்ஸ் நீங்க எடுத்துக்கலாம். இதுலயே நிறைய டிசைன்ஸ் இருக்கு, கார்ட்டூன் வச்சும் இருக்கு, இந்த மாதிரி சாமி போட்டோஸ் வச்சும் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தாங்க. ஸோ நம்ம கஸ்டமருக்கு அவங்க கேட்ட மாதிரி முருகன் தீம்ல டிஃப்ரெண்டா ஒரு 20 பீசஸ் வாங்கியாச்சு. ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு பேக் பண்ணி சென்ட் பண்ண போறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி அழகான மணி பேங்க்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.